அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ். இதில் நாங்கள் பார்க்க போகிறது இந்த ஆண் உறுப்பில் முக்கியமாக இந்த 10 விஷயங்கள். முதல்ல நாங்கள் நம்ம ஆண் உறுப்புகளை எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும் சொல்கிறத அதெல்லாம் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். வாங்க போய் வீடியோவில் போகலாம். இப்போ வந்து முதல்ல வந்து நீங்கள் உங்கள் ஆண் உறுப்பை சுத்தமாக வச்சுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு குளித்து சுத்தமாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் ஆண் உறுப்பை சுத்தமாக வைத்துக்கொள்ளணும். ஏன்னா உங்கள் ஆண் உறுப்பில் வந்து ரெண்டு இது இருக்கும் போல். அதில் வந்து ஒன்றில் வந்து சிறுநீர் வெளியேற்ற இந்த பையன் நடந்து நிற்கும். இன்னொரு இதில் வந்து உங்களோட விந்து வந்து சுரக்கக்கூடிய இந்த இதுகளை வந்து ஏற்பாடுகள் வந்து நடந்து கொண்டிருக்கும். சில பேருக்கு வந்து ஆண் உறுப்பு எலும்பாது இப்படி படுத்த மணி இருக்கும். அதுக்கான காரணம் என்னென்னு நான் சொல்கிறேன். நீங்கள் அதிகமான மரக்கறிகள் சாப்பிடுவாங்க. இந்த நல்லா இதாக நீங்கள் மரக்கறிகள் வந்து நல்லா நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த ஆண் உறுப்பு வந்து எழும்புறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து அந்த ஆண் உறுப்பை நீங்கள் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு இந்த இந்த அதுக்கு தேவையான போசாக்களை நீங்கள் போட்டு கொண்டு வர்றது நல்லாவே நல்ல. அந்த மாதிரி நீங்கள் விஷயங்களை செய்யும்போது உங்கள் நரம்பு எலும்பி நிற்கும். உங்கள் ஆண் உறுப்பு தூங்குறதுக்குரிய வழியே வராது. அது 24 மணி நேரம் எலும்பி நிற்கின்றாலும் கூட அந்த மருந்து வந்து உங்கள் கையில் நிற்கிது. பசிச்சா நீங்கள் உங்கள் பசியை தீர்க்கிறதுக்கு உணவு சாப்பிட்ற மாதிரி அதுக்கும் நீங்கள் இருக்கிற கவனிக்கணும். அதுக்காகவே நீங்கள் வந்து பாடி கொள்ளணும். இல்லாட்டி உங்களுக்கு நீங்கள் அது அது பிடிக்காம விளையாட இல்லை. அதுக்கு மசாஜ் பண்ணணும். எண்ணெய் தான் ஒன்று போட்டு இல்லாட்டி சும்மா மசாஜ் அப்படி பண்ணிக்கும் போது அது வந்து துல்லியமாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போன்ற அதுக்கு வந்து இந்த நம்ம போய் வெளியே எங்கேயும் சுற்றிட்டு வருவோம். அந்த டைமில் இருக்கிறதுக்கு அதை பிடிச்சி நல்லா சுத்தம் பண்ணிக்கொள்ளணும். அப்படி செஞ்சு செய்து வாழ்நேரத்துக்கு உங்களை ஆண் உறுப்பு நன்றாகவும் நல்லாவும் நல்ல இதாகவும் இருக்கும். உங்கள் ஆண் உறுப்பை பாதுகாப்பது உங்கள் கையில். நீங்கள் அதை எப்போவுமே சுத்தமாக வைத்துக்கொள்ளுங்கள். இந்த ஒன்றில் அதுக்குரிய எல்லா இதையும் நீங்கள் செய்யுங்க. நல்லா சாப்பாடு, நல்ல விட்டமின் சாப்பாடுகளை, நல்லா அதுக்கு தேவையான போசாக்கான சாப்பாடுகளை நீங்கள் நல்லா சாப்பிட்டு வரும்போது ஆண் உறுப்பு எப்போவுமே சிறந்த நிலை எழும்பி நிற்கும். அதை நீங்கள் சொட்டுங்களை அசைக்கக்கூடாது. அதை நீங்கள் கவனம் குறைவு வார்த்தை முக்கு இது அசுத்தமாக இருக்கும்போது அதுக்கு வந்து அதிலே அது வந்து தூங்கியாமிடும். அது சுத்தம் இல்லாத டைமுக்கு அதை நீங்கள் அது தூங்கின மாதிரியாக வைத்துக்கொள்ள முடியும். அது நல்லா சுத்தமாகவும் நல்லா அதுக்கு தேவையான போஷாக்கான உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது அந்த விந்து அதுகளுக்கான தேவையான போஷாக்கான இதை சாப்பிடும்போது தானாகவே அது தூங்காது. அதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஆண் உறுப்பை பாதுகாக்க வேண்டிய எப்படின்னு சொல்லி சின்ன ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். நான் உங்கள் ஃபர்ஸ்ட்.